புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், மேலும் குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழக்கூடிய காலத்திலே பிறகு இறுதியாக வரக்கூடிய காலகட்டம் எப்படியாக இருக்கும் என்பதாக நமக்கு விவரித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், பாதிரு பில் அமாலி ஃபித்னன் ககிதஇல் லைலில் முத்லிம். நீங்கள் நன்மையை செய்வதில் போட்டி போட்டு முந்தி செல்லுங்கள். நன்மையை செய்வதில் ஒருவரை ஒருவர் போட்டி போட்டு முந்தி செல்லுங்கள். ஏனென்று சொன்னால் இறுதி காலத்தில் ஒரு நேரம் வரும், ஒரு குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் இருக்கிறது கடுமையான இருள் நிறைந்த இரவை போன்று இருக்கும். அந்த காலத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் பாவங்களும் எப்படி ஒரு விளக்கு இல்லாத கடுமையான இருளிலே ஒரு மனிதன் மாட்டிக்கொண்டான் என்று சொன்னால் எந்த பக்கம் திரும்ப வேண்டும் என்று அவனுக்கு தெரியாதோ, எங்கு திரும்பினாலும் அங்கு முழுவதும் இருளாக இருக்குமோ, அது போன்று கடுமையான இருளை போன்று குழப்பங்களும் பாவங்களால் சூழ்ந்த ஒரு காலம் வரும். அந்த காலத்திலே எங்கு திரும்பினாலும் குழப்பங்கள், எங்கு திரும்பினாலும் பாவங்கள். ஆக அப்படி ஒரு காலம் ஏற்பட போகிறது. அதற்கு முன்பதாக நீங்கள் அமல்களை செய்து முந்தி செல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, அப்படி ஒரு குழப்பமான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு திரும்பினாலும் பாவங்கள், எங்கு திரும்பினாலும் குழப்பங்கள். ஆக இந்த காலத்திலே நாம் நமது ஈமானை பாதுகாப்பது நமது தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் அந்த ஹதீஸிலே அப்படியே தொடர்ந்தார்கள். அந்த காலத்திலே, அந்த குழப்பம் நிறைந்த காலத்திலே ஒரு மனிதன் காலையில் முஸ்லிமாக இருந்தான் என்று சொன்னால், காலையில் ஈமானுடன் இருந்தான் என்று சொன்னால், மாலையில் ஈமானை விட்டு அவன் வெளியேறி சென்று விடுவான். ஒரு மனிதன் மாலையில் ஈமானுடன் இருப்பான், காலையில் எழுதக்கூடிய சமயத்திலே அவன் ஈமானை விட்டு வெளியேறிடுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, அப்படி ஈமானுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையில் எத்தனையோ நபர்கள் முஃமினாக இருந்தார்கள், சர்வ சாதாரணமாக ஈமானையும் இஸ்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு அவர்கள் சென்று விடுகிறார்கள், அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு சென்று விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபி அவர்கள் மற்றொரு ஹதீஸிலே, இந்த காலத்திலே ஈமானை தக்க வைத்து வாழ்வதிருக்கிறது நெருப்பு கங்குகளை தனது கையில் ஏந்தி இருப்பதற்கு சமமாக கூறினார்கள். கண்ணியமிக்கவர்கள், நாம் சிந்தித்து பார்க்க முடியுமா? நெருப்பு கட்டியை நாம் கையில் ஏந்தினோம் என்று சொன்னால் எவ்வளவு நேரம் நம்மால் அதை சுமந்து கொண்டிருக்க முடியும்? உடனே கையெல்லாம் பொக்கிவிடும். அது நெருப்பு கட்டியை நாம் கீழே போட்டு விடுவோம். அப்படி ஈமானை வைத்து பொறுமை காப்பது கடுமையான ஒரு காலம் வரும் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் யார் பொறுமை காத்து அமல் செய்வாரோ, ஒரு அமல் செய்வாரோ அவருக்கு 50 நபர்கள் செய்த அமலின் நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், 50 நபர்கள் செய்த நன்மை என்று சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய நன்மையா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே, இல்லை, நீங்கள் சஹாபாக்கள் செய்த நன்மை, சஹாபாக்கள் ஒரு நன்மை செய்தால் எவ்வளவு நன்மை எழுதப்படுமோ அது போன்று 50 சஹாபாக்கள் செய்த நன்மை இந்த காலத்தில் வாழக்கூடிய ஒரு நபர் செய்தால் அவருக்கு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக நாம் நமது கடமை நமது ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எதிர் வரக்கூடிய தலைமுறைகள், நமக்கு பின்னால் வரக்கூடிய பிச்சிலங்கள், அவர்களுடைய ஈமானின் மீது நாம் கவலை கொள்ள வேண்டும். அவர்கள் ஈமானை பாதுகாப்பது நமது தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நபிமார்களை பற்றி அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரண தருவாயிலே இருக்கிறார்கள். அவர்கள் நபி, அவர்களுடைய சந்ததியில் வந்து எத்தனையோ நபிமார்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய தந்தையும் நபியாக இருந்தார். ஆக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பிச்சனைகளை அழைக்கிறார்கள், தனது பிள்ளைகளை எல்லாம் ஒன்று சேர்க்கிறார்கள். மரண படுக்கையில் படுத்துக் கொண்டு அவர்களின் ஈமானை பற்றி கவலைப்பட்டார்கள். கேட்டார்கள், நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் யாரை வணங்குவீர்கள்? நீங்கள் அல்லாஹை வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கிறீர்கள். ஆனால் நான் மரணித்து விட்டால் எனக்கு பின்னால் நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்பதாக கேட்டார்கள். உடனே அந்த பிள்ளைகள், உங்களது இறைவனான, உங்களது மூதாதையர்களுடைய இறைவனான ஒரே இறைவனான அல்லாஹை வணங்குவோம் என்பதாக கூறினார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறான். ஆக கண்ணியமிக்கவர்களே, நமது தலையாய கடமை நமக்கு பின்னால் வரக்கூடிய சமுதாயத்தினர், நமது பிள்ளைகள், அவர்களின் மீது, அவருடைய ஈமானின் மீது நாம் கவலைப்பட வேண்டும். அவர்களுடைய ஈமானை பாதுகாப்பதற்குண்டான வழிகளை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இன்று எத்தனையோ வாலிபர்களும் சரி, வாலிப பெண்களும் சரி, அற்ப காரணத்திற்காக இந்த ஈமானை துச்சமாக கருதி தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டு கொண்டு இருக்கிறார்கள். காரணம், அந்த ஈமானுடைய மதிப்பை அவர்கள் விளங்கவில்லை, அந்த ஈமானுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் விளங்கவில்லை. அவர்களுக்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்து தர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய சமயத்திலே எத்தனையோ அருள் பாக்கியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறான். செல்வமாக இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஈமானாக இருக்கட்டும், அப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த அருள் பாக்கியங்களில் ஒப்பற்ற அருள் பாக்கியம் நமது பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த பிள்ளைகள் இல்லாத நபர்களிடத்திலே நாம் சென்று கேட்கக்கூடிய சமயத்தில்தான் அந்த பிள்ளை பாக்கியம் எவ்வளவு உயர்ந்தது என்பதாக நமக்கு தெரியும். ஒரு நபருக்கு குழந்தை பிறக்கவில்லை, கல்யாணமாகி 5 வருடங்கள் ஆகிவிட்டது என்று சொன்னால் அவர் படக்கூடிய மனவேதனை, அவரது மனைவி படக்கூடிய மனவேதனை அவர்களை தவிர வேறு யாராலும் உணர முடியாது. அதற்காக அவர்கள் செய்யாத முயற்சிகள் இருக்காது, அதற்காக அவர்கள் போகாத டாக்டர் இருக்காது, அதற்காக அவர்கள் செய்யாத சதக்காக்கள் இருக்காது, செலவினங்கள் இருக்காது, தொழாத தொழுகை இருக்காது, கேட்காத துஆக்கள் இருக்காது. ஆனால் அல்லாஹு தாலா அப்படி ஆக்காமல் நமக்கெல்லாம் நமது பிள்ளைகளை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறானே, இது ஆக உயர்ந்த அருள் கொடைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, எப்படி நமது பிள்ளைகள் அல்லாஹ் நமக்கு வழங்கிய பெரிய அருள் கொடைகளாக இருக்கிறார்களோ அதே போன்று அவர்கள் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களாக இருக்கிறார்கள். அந்த அமானிதத்தை பற்றி நாளை மறுமையிலே நிச்சயமாக அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். அவர்களுடைய அமலை பற்றி, அவருடைய தொழுகையை பற்றி, அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை பற்றி முதலாவதாக விசாரிக்கப்படக்கூடிய நபர்கள் பெற்றோர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து, யாரெல்லாம் நீங்கள் ஃபர்லான தொழுகையை பள்ளியில் தொழுது முடித்து விட்டீர்களோ உங்களது சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை உங்களது வீட்டில் சென்று தொழுங்கள் என்பதாக கூறினார்கள். கூறிவிட்டு நபிகள் கூறினார்கள், நீங்கள் சென்று உங்கள் வீட்டில் தொழக்கூடிய தொழுகையின் மூலமாக அந்த அல்லாஹு தஆலா அந்த தொழுகையின் மூலமாக உங்கள் வீடுகளில் நலவுகளை ஏற்படுத்துகிறான் என்பதாக கூறிக்காட்டினார். கண்ணியமிக்கவர்களே, மற்றொரு ஹதீஸை நபியர்கள் கூறுவார்கள், ஒரு ஆணுடைய தொழுகை ஃபர்லான தொழுகையை தவிர வேறு சிறந்த தொழுகை எதுவென்று தெரியுமா? அவன் வீட்டில் தொழக்கூடிய தொழுகை என்பதாக கூறினார்கள். ஃபர்லான தொழுகையை நாம் பள்ளியில் சென்று தொழ வேண்டும். இதர தொழுகைகளை, நஃபிலான தொழுகைகளை, சுன்னத்தான தொழுகைகளை பள்ளியில் தொழுவதை காட்டிலும் வீட்டில் சென்று தொழுவது இருக்கிறது ஆக உயர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு ஹதீஸில் நபி அவர்கள் கூறுவார்கள், உங்களது வீடுகளில் நீங்கள் தொழுது வாருங்கள், உங்களது வீடுகளில் தொழுது வாருங்கள், வணக்க இபாதத்துகளை நீங்கள் செய்து வாருங்கள், அதை நீங்கள் கபுர்ஸ்தான்களாக அடக்க ஸ்தலங்களாக ஆக்கி விடாதீர்கள். கண்ணியமிக்கவர்களே, நாம் வீடுகளை கட்டுகிறோம். அந்த வீடுகளை அலங்காரம் செய்வதற்காக எவ்வளவு நாம் செலவு செய்தாலும் கூட அந்த வீட்டில் இபாதத் நடக்கவில்லை என்று சொன்னால், தொழுகை ஆண்கள் நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை தொழவில்லை என்று சொன்னால், பெண்கள் ஃபர்லான தொழுகைகளை அந்த வீட்டில் தொழவில்லை என்று சொன்னால், நாம் எவ்வளவு அலங்காரப்படுத்தி வைத்திருந்தாலும் அல்லாஹுடைய பார்வையில் அந்த வீடு கபருக்கு ஒப்பானது, மண்ணறைக்கு ஒப்பானது, கபர்ஸ்தானுக்கு ஒப்பானது என்பதாக நாம் விளக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நபி அவர்கள் ஏன் வீட்டில் சென்று சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை ஆண்களை தொழ சொன்னார்கள் என்பதிலே விளக்கமாக உலமாக்கள் இரண்டு விஷயங்களை எழுதுவார்கள். ஒன்று, அவர் வீட்டில் சென்று தொழக்கூடிய தொழுகையின் பரக்கத்தின் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டத்தையும் அல்லாஹ் தஆலா நீக்குகிறான், அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் தஆலா நீக்குகிறான். அல்லாஹுடைய பரக்கத்தை, ரஹ்மத்தை அல்லாஹ் தஆலா அந்த வீட்டில் முழுவதுமாக நிரப்பி விடுகிறான்.
இரண்டாவதாக உலமாக்கள் கூறுவார்கள், நபியர்கள் கூறிய காரணம், அங்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொழுகையை பார்த்து பழகிக் கொள்வார்கள். அந்த பிள்ளைகள் சின்ன வயசிலிருந்து பிள்ளைகள் அந்த தனது தந்தை தொழுகக்கூடிய தொழுகையை பார்த்து எப்படி தொழுக வேண்டும் என்று பார்த்து கற்றுக்கொள்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, சிறு பிள்ளைகள் 12 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்களே, இவர்கள் பார்க்காத ஒரு செயலை செய்ய மாட்டார்கள், கேட்காத ஒரு விஷயத்தை பேச மாட்டார்கள். பல இடங்களிலிருந்து வரக்கூடிய புகார், சின்ன வயசுலேயே பிள்ளை கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறா அப்படின்ட்டு எத்தனையோ நபர்கள் கூறுவதை நாம் பார்த்திருப்போம். உலமாக்கள் அழகாக கூறுவார்கள், எந்த ஒரு பிள்ளையும் கெட்ட வார்த்தையை பேசவே பேசாது, கேட்ட வார்த்தையை பேசும். அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லை, அந்த வார்த்தையை அந்த பிள்ளை ஏதோ ஒரு இடத்துல கேட்டு இருக்கும். ஒண்ணு வீட்டுல நீங்க பேசியிருப்பீங்க, நீங்க பேசும்போது அந்த பிள்ளை கேட்டு இருக்கும். இல்ல ஸ்கூலுக்கு போயிருக்கோம், ஸ்கூல்ல யாரோ ஒருத்தவங்க பேசியிருப்பாங்க, அந்த பேசிய வார்த்தை கேட்டு இருக்கும். அந்த கேட்ட வார்த்தைகளை அந்த பிள்ளை பேசும் என்பதாக கூறுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் பார்த்ததை செய்வார்கள், கேட்டதை சொல்வார்கள், பேசுவார்கள். ஆக அப்படிப்பட்ட பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபி அவர்கள் இவ்வாறாக வலியுறுத்தினார்கள் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சஹாபாக்கள் சின்ன சின்ன பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்து வருவார்கள் தொழுகையை பழக்குவதற்காக. நபி அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள், இஷாவுடைய தொழுகையை போன்ற தொழுகையை நீண்ட நீண்ட சூறாக்களை ஓதி தொழுவது நபியுடைய வழக்கமாக இருக்கும். ஆனால் சில சமயத்திலே நபி அவர்கள் சுருக்கமாக தொழுகையை முடித்து விடுவார்கள். ஒரு முறை அப்படி சுருக்கமாக தொழுகையை முடித்துவிட்டு சஹாபாக்களை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், நான் தொழ வைக்கக்கூடிய சமயத்திலே நீண்ட நீண்ட ரக்காயத்துகளாக தொழ வைக்க வேண்டும் என்று எனது மனசு நாடுகிறது. அல்லாஹை வணங்குகிறேன், பெரிய சூறாவை ஓதி நீண்ட ரக்காயத்தாக தொழ வேண்டும் என்பதற்காக எனக்கு ஆசை இருக்கிறது. ஆனால் சஃபில் இருந்து சின்ன பிள்ளை பசியின் காரணமாக அழுகிறது. சின்ன பிள்ளை சஃப்ல இருந்து சத்தம் கேட்குது எனக்கு, சின்ன பிள்ளை பசிக்காக அழுகுது. அதை அழைத்து வந்த தாயாரின் உள்ளம் தொழுகையை விட்டு சிந்தனை திரும்பி விடுவோமோ என்று அஞ்சி நான் தொழுகையை சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹை வணங்க வேண்டும் என்ற சிந்தனை போகி அந்த தாய்க்கு என்ன சிந்தனை வந்துவிடும், எப்போ ரசூலுல்லாஹ் தொழுகையை முடிப்பாங்களோ, என் பிள்ளைக்கு நான் உணவை கொடுப்பனோ பால் கொடுப்பனோ அப்படின்ட்டு அந்த தாய்க்கு சிந்தனை வரக்கூடாது. தொழுகையுடைய சிந்தனையில் அந்த தாய் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சுருக்கமாக தொழுகையை முடித்துக் கொள்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்கள் சின்ன சின்ன பிள்ளைகளை கூட பள்ளிக்கு அழைத்து வந்து பள்ளியின் பிரியத்தையும் தொழுகையின் பிரியத்தையும் ஊட்டி வளர்த்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, இன்று நாம் நமது பிள்ளைகளை நமது கட்டுப்பாட்டில் வைத்து வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். நம்மை கேட்காம நம்ம பிள்ளை எதுவும் செய்யக்கூடாது, நம்ம பொறுப்புல வச்சு நம்ம பிள்ளையை பாதுகாக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதை விட சிறந்த ஒரு விஷயத்தை நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நமது பிள்ளைகளை அல்லாஹுடைய பொறுப்பில் நாம் விட்டுவிட வேண்டும். நமது பிள்ளைகளை அல்லாஹுடைய பொறுப்பில் நாம் ஆக்கிவிட வேண்டும். எப்படி அல்லாஹுடைய பொறுப்பில் ஆக்குறது? அழகா நபி அவங்க வழிகாட்டினார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுது விடுவாரோ அவர் அல்லாஹின் பொறுப்பில் வந்து விடுகிறார். அவர் அல்லாஹின் பொறுப்பில் வந்துகிறார். அதை மட்டும் நபி அவங்க சொல்லல, அதனுடன் சேர்த்து சொன்னாங்க, ஃபஜ்ர் தொழுதவங்களை நீங்க சீண்டாதீங்க, ஃபஜ்ர் தொழுதவங்களை நீங்க துன்புறுத்தாதீங்க, அவர்களுக்காக அல்லாஹ் தஆலா இறங்கி சண்டைக்கு வந்து விடுவார். ஏன்னா அவங்க அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, நமது பிள்ளைகளை நாம் ஃபஜ்ர் தொழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால், 5 நேரம் தொழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால், அவருடைய முழு வாழ்க்கையின் பொறுப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அவர்களை நாம் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் பொறுப்பிலே ஒப்படைத்து விடுகிறோம். எந்த பொறுப்பை அல்லாஹ்விடத்திலே நாம் ஒப்படைத்து விட்டோமோ, எந்த பிள்ளையை, அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் பொறுப்பிலே நாம் ஒப்படைத்து விட்டோமோ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அந்த பொறுப்பை வீணாக்க மாட்டான். அந்த பிள்ளையுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். அது ஒழுக்கமுள்ள பிள்ளையாக, கண்ணியமான பிள்ளையாக அந்த பிள்ளையின் முழு வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். கண்ணியமிக்கவர்களே, ஆக நமது பிள்ளைகளை தொழுகையாளிகளான பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்குமோ அந்த வீட்டுடைய நலவுகளை அல்லாஹ் தஆலா அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டே இருப்பான். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதுவது குறைந்து கொண்டே வருமோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நலவுகளை அல்லாஹ் தஆலா குறைத்து கொண்டே வந்து விடுவான். ஆக குர்ஆன் ஓதக்கூடிய வீட்டிலே அல்லாஹுடைய நலவுகள் அதிகரித்து என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா தீர்த்து விடுகிறான். மாறாக நபி அவர்கள் எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ என்பதாக கூறவில்லை, குர்ஆன் ஓதுவது குறைந்து விடுமோ அந்த வீட்டின் அளவை அல்லாஹ் தஆலா குறைத்து விடுவான் என்பதாக கூறி காட்டினார்கள். உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ஒரு மோசமான காலம் வரும், ஒரு மோசமான காலம் வரும். அந்த காலத்தில் வீடுகளில் இருக்கக்கூடிய குர்ஆன்களை ஓரமாக அலமாரிகளிலே எடுத்து வைத்து விடுவார்கள். அதன் காரணமாக அந்த குர்ஆன் மீது புழுதியும் அந்த குர்ஆனின் மீது அந்த எட்டுக்கால் பூச்சிகளும் சிலந்தி வலைகளும் பின்னிக் கொண்டு இருக்கும் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, அதற்கு விளக்கமாக உலமாக்கள் மற்றொரு உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், எந்த வீடுகளிலே குர்ஆன் அலமாரியில் வைக்கப்பட்டு அதன் மீது அது ஓதப்படாமல் அப்படியே தூசுகளால் நிரம்பி இருக்குமோ அந்த வீடு இருக்கிறதிலே அல்லாஹ்வின் பார்வையில் மோசமான வீடாகும் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நமது குடும்பங்களிலே நமது வீடுகளிலே எந்த அளவுக்கு குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றொரு ரிவாயத்திலே இமாம் இப்னு அபி துன்யா ரஹிமஹுல்லா அவர்கள் கிதாபுல் ஐயால் என்பதாக சொல்லக்கூடிய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒரு ஊரில் நடக்கக்கூடிய பாவத்தை பார்த்து, ஒரு ஊரில் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்து அல்லாஹுடைய வேதனையை அல்லாஹ் தஆலா இறக்குகிறான். வேதனை இறக்குவதற்காக மலக்குமார்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த ஊரின் அருகில் வந்தவுடன் அந்த ஊரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கேட்கிறது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்டவுடன் அல்லாஹ் தஆலா அந்த வேதனையை அப்படியே திருப்பி வாங்கிக் கொள்கிறான் என்பதாக அந்த ரிவாயத்திலே பதிவு செய்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக நமது மஹல்லாவில் நமது ஊர்களில் சின்ன பிள்ளைகள் இந்த மக்தபிற்காக வருகிறார்களே, அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்கள், இதன் மூலமாக இந்த ஊரையே அல்லாஹ் தாலா தனது கோப பார்வையை விட்டு அல்லாஹ் தாலா பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, ஆக நமது வீடுகளிலும் சரி நமது மஹல்லாக்களிலும் சரி நமது பிள்ளைகளை குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும். நமது பிள்ளைகள் குர்ஆன் வீடுகளிலே ஓத ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால் அனைத்து விதமான பலா முசீபத்துகளை அல்லாஹ் தாலா நீக்கி விடுகிறான். அல்லாஹுடைய அனைத்து அருள் வளங்களும் இறங்கிக் கொண்டே இருக்கும். இதற்கு மாற்றமாக எந்த வீடுகளில் இசைகள் ஒலிக்கப்படுகிறதோ, எந்த வீடுகளில் பாவம் ஒலிக்க பாட்டுகள் ஒலிக்கப்படுகிறதோ, அது அல்லாஹுடைய கோபத்தை அழைத்து வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று கொண்டே இருக்கக்கூடிய சமயத்திலே தனது இரண்டு விரல்களை காதுக்குள் வைத்துக் கொண்டு அந்த பாதையிலிருந்து ஓட ஆரம்பித்து விட்டார்கள். வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய மாணவர் கேட்கிறார்கள், உஸ்தாத் அவர்களே, திடீரென்று ஏன் காதில் விரலை வைத்து ஓட ஆரம்பித்து விட்டீர்கள்? உடனடியாக அவர்கள் கேட்ட விஷயம், ஏதாவது சத்தம் உனக்கு கேட்கிறதா, ஏதாவது சத்தம் உனக்கு கேட்கிறதா என்பதாக நின்று கேட்டார்கள். ஆமாம், கேட்கிறது. உடனே மறுபடியும் காதில் இருந்து கையை எடுக்காமல் ஓடினார்கள். மீண்டும் நின்று கேட்டார்கள், ஏதாவது சத்தம் கேட்கிறதா? அப்ப எந்த இடத்தில் அவர் சத்தம் கேட்கவில்லை என்பதாக கூறினாரோ அந்த இடத்தில் தான் அவர்கள் காதிலிருந்து கையை எடுத்து விட்டு கூறினார்கள், இப்படி நபி அவர்கள் செய்ததை நான் கண்டிருக்கிறேன். நபி அவர்களும் நானும் ஒரு இடத்திலே சென்று கொண்டே இருந்தோம். இசையின் சத்தம் கேட்டது, பாட்டின் சத்தம் கேட்டது. உடனடியாக நபி அவர்கள் தனது இரண்டு விரல்களை காதில் வைத்துக் கொண்டு அந்த பாதையிலிருந்து விரண்டு ஓட ஆரம்பித்து விட்டார்கள் என்பதாக கூறினார்கள். அந்த செயலை தான் நான் செய்தேன் என்பதாக கூறினார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக இசை பாடல் இருக்கிறதே அல்லாஹின் கோபத்தை அழைத்து வரக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹு தஆலா எந்த காதுகள் இசைகளை கேட்குமோ பாடல்களை கேட்குமோ அந்த காதிலே அல்லாஹ் தஆலா ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவான் என்பதாக வந்திருக்கிறது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சூடாக தண்ணீரை நம் காதில் ஊற்றப்பட்டாலே எவ்வளவு ஒரு வேதனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே அல்லாஹ் தஆலா ஈயத்தை காய்ச்சி ஊற்றினான் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு பெரிய வேதனையாக இருக்கும். ஆனால் அதை நாம் பொருட்படுத்தாமல் நமது பிள்ளைகளுக்கு நாம் மொபைல் போன்களை வாங்கி கொடுத்து நமது வீடுகளிலே டிவிகளை ஆன் பண்ணி வைத்துக்கொண்டு இசைகளை பகிரங்கமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நமது பிள்ளைகளையும் கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். என்ன அர்த்தம்? நீ நன்றாக பாட்டு கேளு, என் பையனை பார்த்து நான் சொல்றதா அர்த்தம், நல்லா பாட்டு கேளு, அல்லாஹ் உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துட்டும் அப்படின்றதுக்காக நாம் கேட்க வைப்பதை போன்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியமிக்கிறே, குர்ஆனும் இசையும் முரண்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி அல்லாஹுடைய அருள் பார்வையை குர்ஆனுடைய சத்தம் கொண்டு வருகிறதோ அது போன்று அல்லாஹுடைய கோப பார்வையை இசை பாடல்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, எனவே இது போன்று நமது பின்னால் வரக்கூடிய பிள்ளைகளுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், அவர்களை தொழுகை உள்ள பிள்ளைகளாக ஆக்க வேண்டும், அவர்களை குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளாக ஆக்க வேண்டும், அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா பெற்றோர்களை அழைத்து கொண்டு வருவான். நபி அவர்கள் கூறினார்கள், பெற்றோர்களை அழைத்து கொண்டு வந்து அல்லாஹ் அவர்களிடத்திலே உயர்ந்த பதவிகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான், உயர்ந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். அதை பார்த்தவுடன் அந்த தாயும் சரி தந்தையும் சரி கூறுவார்கள், யா அல்லாஹ், நாங்கள் இவ்வளவு அமல்களை நாங்கள் செய்யவில்லை, இவ்வளவு தொழுகைகளை தொழவில்லை, இவ்வளவு சதக்காக்களை செய்யவில்லை, இவ்வளவு குர்ஆனை ஓதவில்லை, ஹஜ் செய்யவில்லை, இவ்வளவு அமல்களை நாங்கள் செய்யவில்லையே, எங்களுக்கு ஏன் இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை நீ கொடுத்தாய் என்பதாக தாய் தந்தை கேட்பார்கள். அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவான், இதுவெல்லாம் நீங்கள் செய்த அமலுக்குண்டான பகரம் அல்ல, இவைகளெல்லாம் நீங்கள் செய்த அமலுக்குண்டான நன்மைகள் அல்ல, உங்கள் பிள்ளைகள் செய்தவை, உங்கள் பிள்ளைகள் உங்களுக்காக கேட்ட பாவ மன்னிப்பு, உங்கள் பிள்ளைகள் உங்களுக்காக செய்த துஆக்கள், அதுவின் பரக்கத்தால் தான் இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம். உலமாக்கள் கூறுவார்கள், உங்களது பிள்ளைகளை நீங்கள் தொழ பழகினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மரணித்து விட்ட பிறகும் கூட அவர்கள் தொழும் காலமெல்லாம் உங்களுக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு நீங்கள் பள்ளியுடன் தொடர்பை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பள்ளிக்கு வரக்கூடிய சமயத்திலே, தொழக்கூடிய சமயத்திலே, அவர்கள் குர்ஆன் ஓதக்கூடிய சமயத்திலே, அவர்கள் செய்யக்கூடிய திக்ருடைய நன்மைகள், அவர்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய நன்மை, உம்ராவுடைய நன்மை, எவ்வளவு அமல்களை அவர்கள் செய்கிறார்களோ அவருடைய நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு எத்தி வைத்துக் கொண்டே இருப்பான். அதனுடைய நன்மை அவர்களுக்கும் குறையாமல் நமக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஆக கண்ணியமிக்கவர்களே, இப்படிப்பட்ட பிள்ளைகளாக நமது பிள்ளையை ஆக்க வேண்டும். நமது பிள்ளைகளுடைய ஈமான் பாதுகாக்க வேண்டும். நமது பிள்ளைகளை தொழுகையாளிகளான பிள்ளைகளாக மாற்ற வேண்டும். நமது பிள்ளைகளை குர்ஆனுடன் தொடர்புடைய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும். நமது பிள்ளைகளை அவருடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும், அமல் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரே வழி மக்தபை தவிர வேறு இடமே கிடையாது. வேறு எங்கே சென்று அவர்களுடைய ஈமானை நாம் பாதுகாப்பது? வேறு எங்கே சென்று அவர்களை நாம் தொழுகையாளியாக மாற்றுவது? ஆக மக்தபை தவிர வேறு வழியே கிடையாது என்பதை உணர்ந்துதான் அன்வர் சுஃபா மக்தப் வழிகாட்டி இருக்கிறார்களே. இந்த மக்தபுடைய சேவையை ஒவ்வொரு மஹல்லாவிலும் ஏற்படுத்த வேண்டும். இந்த மக்தபிற்கான உழைப்பை ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்படுத்த வேண்டும். அந்த ஊரிலே ஒரு பிள்ளை கூட குர்ஆன் ஓத தெரியாத பிள்ளையாக இருக்கக்கூடாது. இந்த ஊரிலே ஒரு பிள்ளை கூட தொழாத பிள்ளையாக இருக்கக்கூடாது. இந்த ஊரிலே ஒரு பிள்ளை கூட ஈமானை விட்டு வெளியேறி சென்று விடக்கூடாது என்றும் அடிப்படையில் தான் மாபெரும் முயற்சியாக ஒவ்வொரு வீடாக சென்று எத்தனை மக்கள்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்பதாக கணக்கை எடுத்து அவர்களுக்குண்டான தீனுக்குண்டான ஏற்பாடை செய்ய வேண்டும் என்பதற்காக மாபெரும் முயற்சிகள் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே நமது மஹல்லாவிலும் அந்த மக்தபின் உழைப்பை நமது நிர்வாகிகள் அல்ஹம்துலில்லாஹ் கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் முழுமையான முறையிலே ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் அதிகமாக துவா செய்வதுடன் அவர்களுக்கான முழுமையான ஒத்துழைப்பை செய்ய வேண்டும். அதன் அடிப்படையிலே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 25ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4 மணி அளவிலே நமது தலைமையகத்திலிருந்து நமது மஹல்லாவை எப்படி கட்டமைப்பது, நமது பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பது, அவர்களை மக்தபுடன் எப்படி இணைப்பது என்பது சம்பந்தமாக தெளிவான முறையிலே விளக்கம் அளிப்பதற்காக நமது தலைமையகத்திலிருந்து சிறப்பு விருந்தினர்கள் உலமாக்கள் வந்து சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். மஹல்லாவாசிகள் முழுமையாக அதிலே கலந்து கொண்டு பயன்பெறுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எதை கேட்டோமோ, இதன்படி எதை செவியேற்றமோ பேசினோமோ அதன்படி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.